Thanjavur மாவட்டம் பட்டுக்கோட்டையில் வெள்ளாளர் முன்னேற்றக் கழகத்தின் மாநில இளைஞரணி செயலாளர் MNB ராஜா அவர்களது தலைமையில் மற்றும் விவசாய அணி தலைவர் எல் ராஜசேகர் மற்றும் மாநில பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள் முன்னிலையில் ஆ ராசாவை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஆர்ப்பாட்டத்தை நடத்த விடாமல் காவல்துறை ஆர்ப்பாட்டம் செய்த கழக நிர்வாகிகளை கைது செய்தனர்.
தமிழக அரசு, தமிழக அரசு, அடக்கி வை, அடக்கி வை, ஆ.ராசாவை அடக்கி வை. தமிழக அரசு, தமிழக அரசு, அடக்கி வை, அடக்கி வை, ஆ.ராசாவை அடக்கி வை. கைது செய், கைது செய், ஆ.ராசாவை கைது செய். எச்சரிக்கை, எச்சரிக்கை, ஆ.ராசாவுக்கு எச்சரிக்கை. எச்சரிக்கை, எச்சரிக்கை.
ஆ.ராசாவுக்கு எச்சரிக்கை,
எச்சரிக்கை, நடவடிக்கை, நடவடிக்கை.
எச்சரிக்கை, எச்சரிக்கை. ஆ.ராசாவுக்கு எச்சரிக்கை.
இழிவுபடுத்தாதே, இழிவுபடுத்தாதே, வ.உ.சி ஐயாவை இழிவுபடுத்தாதே, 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 வ.உ.சி ஐயாவை இழிவுபடுத்தாதே, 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 வ.உ.சி சிதம்பரம் பிள்ளையை இழிவுபடுத்தாதே.